நான் ஒரு படிப்பு படிக்கும் பொழுது எங்கள் கல்லூரியில எங்களுக்கு படிக்கும் போது நோய் அணுகா விதி அப்படின்னு ஒரு பாடம் நவீன மருத்துவத்துல சோசியல் அதாவது துறையில நோய் வராமல் தடுப்பதற்கு என்னெல்லாம் செய்யணும் சாப்டர்ல நெல்லை பற்றி பேச்சு இருக்கிறது நல்லா புரிஞ்சு கொள்ளுங்க இன்னைக்கு அரிசியை பழிக்க கூடிய பல்வேறு செய்திகள் நம்ம காதுக்குள்ள வந்துட்டு இருக்கு அரிசி தான் சுகர் கூடிருச்சு அரிசி தான் பல்வேறு பிரச்சனை தமிழ் மருத்துவம் நோய் இருக்க என்னென்ன நெல்லை சாப்பிட வேண்டும் சொல்லி பட்டியல் அதுதான் எனக்கு முதல் முதல்ல ஓ மருத்துவ குணமுடைய நெல்கள் இருக்கிறதோ அப்படின்னு நினைச்சு அதை எட்டி பார்க்க தோணுச்சு அதுக்கப்புறம் தான் நான் புரிஞ்சுக்கிட்டேன் மருத்துவ குணமுடைய நெல்னு இல்லை இல்ல எல்லாமே மருத்துவ குணமுடையது தான் அப்படிங்கறது அதுக்கப்புறம் படிச்ச தான் தெரிஞ்சு நான் வந்து படித்து முடித்தவுடன் சித்த மருத்துவம் படித்து முடிச்ச உடனே மூலிகைகள் ஆராய்ச்சி செய்யணுங்கிறது என்னுடைய ஒரு அவாவாக இருந்தது தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்தில் முனைவர் படிப்பு படித்து முடிச்சேன் ஒரு பெரிய ஏற்றுமதி நிறுவனம் அவர்களுக்கு ஆய்வாளர் பதவிக்காக அவர்கள் அறிவிப்பு கொடுத்திருந்தாங்க நான் வந்து மாலை நேரத்தில் சித்த மருத்துவ பயிற்சி பண்ணிட்டு இருக்கிறேன் முனைவர் படிப்பு படிச்சிருக்கோமே காலையில அந்த இதுல போய் வேலைக்கு சேர்ந்தா பொருளாதார ரீதியாக நமக்கு உதவியா இருக்குமே அதுக்கு விண்ணப்பிக்கிறேன் எனக்கு வந்து என் விண்ணப்பத்தை ஏற்று அவர்கள் வந்து ஒரு இன்டர்வியூக்காக கூப்பிட்டுருக்காங்க இன்டர்வியூ என்ன இன்டர்வியூ பண்ண இரண்டு பேராசிரியர்கள் ஒருவர் அச்சமயத்தில் தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் துணைவேந்தர இருந்து ஆனவர் இன்னொருத்தர் இங்க தஞ்சாவூர்ல உங்களுக்கு போஸ்ட் டெக்னாலஜியினுடைய இருந்தவர் இரண்டு ஓய்வு பெற்ற அதிகாரிகள் என்னை வந்து தேர்வுக்கு அழைச்சிருக்காங்க என்ன செய்ய போறீங்க அப்படின்னு என் மனதில் இருந்ததெல்லாம் எப்படியாவது இந்த நிறுவனத்தில் ஒரு வேலை வாங்க வேண்டும் ஏன்னா பொருளாதார ரீதியாக அந்த சித்த மருத்துவ பயிற்சி அப்போதான் ஆரம்பிச்சிருக்கோம் அது நல்லா வரதுக்குள்ள ஒரு சப்போர்ட்டா வேணும் ஸோ எனக்கு வந்து ஒரு மூலிகைகளை பற்றி ஆராய்ச்சி பண்ணணுங்கிற ஒரு ஆசை ஒரு சின்ன கதை தான் அதை ஏன் உங்களுக்கு சொல்லணுங்கிறது காரணம் உங்களுக்கு புரியும் சரின்னு சொல்லிட்டு அவர் வந்து இன்டர்வியூவில் நீங்கள் என்ன பண்ணணும் வாட் இஸ் யுவர் அப்செக்டிவ் என்ன பண்ணலான்னு நினைக்கிறீங்க அப்படின்னாரு முதல்ல நான் வந்து இது மாதிரி நிறைய மருத்துவ மூலிகைகள் தமிழ்நாடு முழுக்க இருக்கு இந்தியா முழுக்க இருக்கு இந்த சித்த மருத்துவ மூலிகைகள்லாம் ஒரு அன்எக்ஸ்பிளாய்டு ட்ரைட்ஸு இதுல எல்லாம் ஆராய்ச்சி பண்ணணும் நீங்க நிறைய ஆராய்ச்சி தளம் வச்சிருக்கீங்க உலகத்துல எல்லாம் உங்களுக்கு நிறைய கனெக்டிவிட்டி இருக்கு ஸோ அதுல அந்த ஆராய்ச்சி தளங்களை பயன்படுத்தி மூலிகைகளை பண்ண வேண்டும் அப்படின்னு நான் முதல்ல சொல்றேன் அவர் உடனடியாக டக்குனு தடாலடியாக வந்து இது பெருவாரியாக அரிசி ஏற்றுமதி பண்ணக்கூடிய நிறுவனம் ஸோ அரிசியில நீ ஏதாவது செய்ய முடியுமா அப்படின்னு ரெண்டாவது கேள்வி போட்டாங்க அப்ப எனக்கு உடனடியா நான் பதில் சொல்லியாக வேண்டும் ஆனா மனதில் டக்குன்னு நான் படிச்ச நோய் அணுகா விதியில படிச்ச நெல்லினங்களை பத்திய செய்திகள் இருந்ததுனால கண்டிப்பா செய்யலாங்க ஐயா நிறைய பாரம்பரிய நெல்லினங்களுக்கு நிறைய மருத்துவ குணம் இருப்பதாக நான் படித்திருக்கிறேன் உங்களுடைய ஆய்வு நிறுவனத்தை பயன்படுத்தி நான் அந்த நெல்லினங்கள்ல ஏதாவது ஆராய்ச்சி பண்ணலாமே அப்படின்னா என்ன ஆராய்ச்சி இருக்கு அப்படின்னா இல்ல சர்க்கரை வியாதிக்கு நெல்லினம் பயப்படுமா அப்படின்னு பண்ணலாம் அப்படின்னு நான் சொல்றேன் இரண்டு பேரும் பெரிய பேராசிரியர்கள் பொக்குன்னு சிரிச்சிட்டாங்க உலகமே சக்கரவியாதிக்கு அரிசியை சாப்பிடாத சொல்லிட்டு இருக்கு நீ வந்து அரிசிய சக்கரவியாதிக்குன்னு ஆராய்ச்சி பண்ண போறியா அப்படின்னாங்க நான் சொன்னேன் இல்லைங்கய்யா எனக்கு ஒரு கருத்து இருக்கு அதை நீங்க அனுமதிச்சிங்கன்னா நான் சொல்றேன் அப்படின்னு என்ன கருத்து சொல்லுங்க அப்படின்னா சித்த மருத்துவத்தில் ஒரு பாடல் இருக்கு அந்த பாடல்ல நல்ல நீரிழிவை போக்குங்கான் மெல்ல பசியளிக்கும் மணிச்சம்பா அப்படின்னு ஒரு வரி இருக்கு நான் நல்ல நீரிழிவை போக்குங்கான் மெல்ல பசி அளிக்கும் மணிச்சம்பா இந்த பாட்டு வந்து வைரமுத்தோ இல்லைன்னா மதன்கார்க்கியோ எழுதுனது இல்ல நல்ல மெல்ல அப்படின்னு எதுகை மோனைக்கு ஏத்த மாதிரி எழுதுனது எனக்கு என்ன தோணுகிறதுனா மெல்ல பசியளிக்கும் அப்படிங்கிற ஒரு வார்த்தைக்கு பின்னாடி ஒரு அறிவியல் இருக்கு ஒரு உணவை சாப்பிட்டவுடன் அது வந்து நம்ம படிச்சிருக்கோம் மருந்தன வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உணவு சாப்பிட்ட உணவு முழுமையாக ஜீரணித்த பிறகுதான் அடுத்த உணவை சாப்பிடணும் அற்றதுன்னா கம்ப்ளீட்லி டிசிமிலேட்டட் அண்ட் ஒண்ணுமே இல்லைன்னு அளவுக்கு ஆகணும் வெறும் குப்பை சக்கை மட்டும் கோலனுக்குள்ள தள்ளியுட உடம்பு அந்த அளவுக்கு ஆனதுக்கு அப்புறம்தான் அடுத்த பசி எடுக்க ஆரம்பிக்கும் ஆற்றல் தேவைப்பட்டா உடல் உழைப்பு இருக்கிறது சாப்பிட்ட உணவினுடைய குளுக்கோஸ் சத்துக்கள் எல்லாம் அந்த உடல் உழைப்புக்கு தேவையான ஆற்றலை கொடுத்ததுக்கு அப்புறம் மீண்டும் உடல் உழைப்பதற்கும் மூளை உழைப்பதற்குமான ஆற்றலுக்கு ஒரு தேவை வரும்போது மூளை வந்து கொஞ்சம் சர்க்கரை சேர்ந்த உணவை எடுத்துக்கோ அப்படின்னு ஒரு அறிவிப்பை கொடுக்கும் அப்பதான் நமக்கு பசிக்கும் அதான் பசித்து புசி அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொன்னதுக்கு காரணம் அதுதான் அப்படி பசித்து பசின்னு சொன்ன இடத்துல மெல்ல பசியளிக்கும் அளிக்கும் அப்படின்னு ஒரு வார்த்தை வந்ததுன்னா அப்ப என்னவா இருக்கும்னு அறிவியல் ஆய்வா யோசிச்சு பார்க்கும்போது ஒரு உடலுக்கு தேவையான ஆற்றலை மெல்ல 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 கொடுத்து பசி நீண்ட நேரம் வராது இருக்கவும் அதே சமயத்துல தடாலடியா எனர்ஜியை கொடுத்துட்டு அப்புறம் பசி திரும்ப வந்துடாம இருக்கிறதுக்கும் ஒரு சஸ்டைன்ட் எனர்ஜி ரிலீஸ் கொடுக்கக்கூடிய பொருளாக இந்த மணிச்சம்பா இருக்கலாம்னு எனக்கு தோணுது அப்படின்னேன் அவருக்கு கொஞ்சம் யோசிச்சார் நீ ஏதோ சொல்ல வரான் அப்படின்னு வேற என்ன இருக்கும்னு நினச்சிங்க சார் இந்த நெல் இனத்தில் வழக்கமாக எல்லா அரிசியிலையும் ஒரு எழுபது சதவீதம் கார்போஹைட்ரேட் இருக்கு ஏழு சதவீதமோ ஆறு சதவீதமோ புரதம் இருக்கு ஒரு ஒன்று சதவீதம் ஒன்னே கால் சதவீதம் வந்து ஃபைபர் இருக்கு இப்படிலாம் படிக்கிறோம் சார் இதில் ஏதாவது ஒரு வேரியேஷன் இந்த பாரம்பரிய அரிசியில் இருக்குமா இந்த கார்போஹைட்ரேட் கண்டிப்பாக எழுபது தான் இருக்கும் ஆனா அந்த எழுபது சதவீத கார்போஹைட்ரேட் ஒரே வடிவத்துல இருக்கணும்னு அவசியம் இல்ல சில நேரங்கள்ல அது வந்து ஒரு கூட்டு கார்போஹைட்ரேட்டா இருக்கலாம் எளிதில் உடையாத கார்போஹைட்ரேட்டா இருக்கலாம் எளிதில் உடையாததனால் எளிதில் உட்கிரகிக்கப்படாத கார்போஹைட்ரேட்டா இருக்கலாம் இப்படி எல்லாம் அறிவியல் சொல்லுது இல்ல சார் ரெசிஸ்டன்ஸ் ஸ்டார்ச் ஒரு விஷயத்த சொல்றாங்க அமேலோஸ் அமேலோபெக்டின் காம்ப்ளெக்ஸ் ஒன்னு சொல்றாங்க அதே கார்போஹைட்ரேட் தான் இருக்கு மெதுவா தான் உடைஞ்சு வரும் சில வகை கார்போஹைட்ரேட் வேகமா உடையாம மெல்ல அப்சார்ப் பண்றதுக்கான விஷயங்களை நவீன உலகம் ஆங்காங்கே பார்த்து கொண்டிருக்கிறது ஏன் பாரம்பரிய அரிசி நங்கள்ல இருக்க கூடாது நான் நினைக்கிற எங்கள் சித்த வைத்தியத்தில் சொன்ன நல்ல நீரிழிவை போக்குங்கான் மெல்ல பசியளிக்கும் மணிச்சம்பா அப்படின்னு சொல்ற மணிச்சம்பா அப்படியான ஒரு ரெசிஸ்டன்ஸ் டார்ச்சையோ இல்ல அந்த காம்ப்ளெக்ஸ் அதிகமா தன்மையுடைய அரிசியாக இருக்குமா என நான் யோசிக்கிறேன் எனக்கு கண்டுபிடிக்கிறதுக்கு ஏதாவது ஒரு வாய்ப்பு கொடுங்க அவருக்கு டக்குன்னு பிடிச்சி போச்சு டக்குன்னு என்ன வேலைக்கு எடுத்துக்கிட்டார் வேலைக்கு எடுத்த உடனே சொல்லியாச்சு ஆனா மணிச்சம்பாவை தேடணுமே எங்க போய் தேடுறது மணிச்சம்பான் ஒழிய ஊருக்கு ஊரு அப்படி ஒரு சம்பா இருக்கான்னு தெரியல அப்பொழுதுதான் முதல் முதலாக அப்பொழுது எனக்கு ஐயா பழக்கம் இருந்தது நம்மாழ்வாரையாட்ட பேசிட்டு இருக்கும் போது நீ போய் பாரு அவர் சில வழிகாட்டுதல் உனக்கு கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி நடந்தது எப்போ தொண்ணூத்தி ஒன்பது ரெண்டாயிரம் அந்த சமயத்துல அப்ப நாங்க வந்து பேசி கொண்டிருந்தப்ப இந்த நம்மாழ்வார் ஐயா சொல்லிதான் பாரம்பரிய இனங்கள் இத்தனை இருக்கு அப்பவும் எனக்கு இதுதான் மணிச்சம்பா என்று யாரும் இல்லை எனக்கு தெரியல கிடைக்கல ஆனால் ஆராய்ச்சிக்கான வாய்ப்பு கொடுத்தாச்சு கண்டுபிடித்தாகணும் ஊர் ஊரா போய் அந்த பக்கம் அரிசிகரா துங்கம்பத்ரா துங்கபத்ரா நதிக்கரையில இருக்கக்கூடிய தும்கூர் அரிசிகரால இருந்து இந்த பக்கம் பற்ற பப்பட்லால் சம்பா எல்லாம் பயன்படுத்த கோதாவரி இருந்து காவிரி டெல்டா பகுதியிலிருந்து இருந்து எல்லா இடங்களுக்கும் எனக்கு தெரிந்த மட்டில் எனக்கு இருந்த சிற்றறிவில் அங்கங்க விவசாயிகள் தான் கேட்டாலும் கண்டுபிடிக்க முடியல இதுதான் மணிச்சம்பான்னு அப்போ நான் ஒரு விஷயம் பண்ணோம் எங்கெல்லாம் போறோம் போற இடங்கள்ல எல்லாம் பாரம்பரிய அரிசிகளை சொல்றாங்க நெல்லினங்களை சொல்றாங்க மாப்பிள்ளை சம்பா காரரிசி காட்டு யானம் கருங்குருவ குள்ளக்கார் குளியடிச்சான் வரிசையா வருது முதல் முறையாக நாங்கள் படித்த பாடத்தை உழவர்களிடம் நேரடியாக பார்க்கிறோம் நெல்லினங்கள் இருக்கா பார்த்துட்டு அப்புறம் நவீன அறிவியல் படி ஒட்டு ரகங்களா வந்த அரிசி இனங்கள் அப்புறம் பாகிஸ்தான்ல இருக்கிற பாசுமதி பஞ்சாப்ல இருக்கிற பாசுமதி எல்லா இனங்கள் அதுக்கப்புறம் கன்னடத்துல இருக்கக்கூடிய சோனா முசுரி சோனாமிசிரியினுடைய வேறு சில வகை ரகங்கள் இங்கே ஆற்காடு ஆரணி பக்கத்தில் இருக்கக்கூடிய கிச்சடி சம்பா சீரக சம்பா எல்லாத்தையும் கிடைச்சாச்சு எடுத்து ஒன்னொன்னா நாங்கள் ஸ்டடி பண்ண ஆரம்பிக்கிறோம் எதற்காவது லோ கிளைசிமிக் இண்டெக்ஸ் இருக்கா அப்படின்னு பார்த்து ஒப்பீடாக நாம எல்லாரும் ரொம்ப ரசிச்சு சாப்பிடக்கூடிய வெள்ளை பொன்னிய ரக ரசியும் வச்சுக்கிட்டோம் வச்சு பார்த்தா நண்பர்களே அன்றைக்கு தான் எனக்கு தெரிந்தது ஏன் சித்த மருத்துவம் நெல்லை நோய் விதியாக வைத்திருக்கிறது என்று ஒவ்வொரு பாரம்பரிய அரிசியும் இந்த பட்டை தீட்டிய புதிய வீரிய வெள்ளை அரிசியை விட தாழ்வான லோ கிளைசிமிக் அரிசியாகத்தான் அத்தனை அரிசி இருக்கு மணிச்சம்மா மட்டும் இல்ல இதை சொல்வதற்கு நான் ரொம்ப உங்களுக்கு தெரிய வேண்டும் என்பதற்காக சொல்றேன் என் அடிப்படையில அறுபத்தஞ்சு எழுபதுக்கு மேல அந்த இண்டெக்ஸ் இருந்ததுன்னா அது ஹை கிளைசிமிக் சொல்லிடுவாங்க ஐம்பது கிட்ட இருந்ததுனா தான் அது வந்து ஒரு மீடியம் போய் தான் லோ சொல்லுவாங்க பெருவாரியான பாரம்பரிய அரிசி ரகங்கள் மீடியம் கிளைசி இருந்து பெருவாரியாக நாம் பயன்படுத்துறது நல்ல பட்ட தீட்டி பாலிஷ் பண்ண ஒரு வீரிய ஒட்டு ரக அரிசியை மட்டுமே பயன்படுத்த பயன்படுத்த நமக்கு வந்து இன்னைக்கு அது குளுக்கோஸை வேக வேகமாக கொடுக்க ஆரம்பிச்சுது நாம பண்ண தவறுக்கு நெல்லை பழி சொல்ல ஆரம்பிச்சிட்டோம் செஞ்ச தப்பு நம்ம தொழில்நுட்பம் என்கிற காரணத்தை வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நீண்ட நாள் அதை பாதுகாத்து வைக்க வேண்டும் என்கிற காரணத்தை வைத்து நாம் நெல்லில் நிகழ்த்திய வன்முறைக்கு நெல் இனத்திற்கு வந்து ஒரு பழிச்சொல் கிடைத்திருக்கிறது